கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, சாலமோன் அரசர் அவர்கள் நீதிமொழிகள் புத்தகத்திலே பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. இந்த இடத்துல சாலமோன் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு அதை சிந்திப்போம். அப்படின்னா, கர்த்தருடைய கண்கள் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் நோக்கமாயிருக்கிறது. நாம் பல நேரங்களிலே இந்த சமுதாயத்திலே நடக்கிற காரியங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தீயவர்களெல்லாம் நல்ல முறையில் தானே இருக்கிறார்கள், நல்லவர்களெல்லாம் உபத்திரப்பட்டு கொண்டுதானே இருக்கிறார்கள் அப்படி என்ற எண்ணங்கள் நமக்கு தோன்றும். ஆனால் ஆண்டவர் இதை குறித்து வெளிப்படுத்துதல் என்ன அப்படின்னா, தீயோர் என்றைக்காவது ஒரு நாளைக்கு கவருகின்ற நேரம் வரும், அதுவும் வெகு சீக்கிரத்தில் வரும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தண்டனை உண்டு, அது தப்பிக்கவே முடியாது. அதனால் அவர்கள் வந்து சறுக்கல் சறுக்கலான பாதையில இருக்கிறார்கள். நல்லவர்கள் துன்பப்படுவதும் வேதனைப்படுவதும் கஷ்டப்படுவதும் உபத்திரவத்தில் நெருக்கப்படுகின்ற பாதை அது கண்மலையான பாதை. அது வந்து கிரிப் நின்னாக்கா நம்ம நிக்கிறோம், ஒரு மனுஷன் நிக்கிறான்னா கிரிப்பா இருக்கும், அது வந்து விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் தீயோர் சறுக்கி விழுந்தால் காணாமல் போய்விடுவார்கள். அதைத்தான் கர்த்தருடைய கண்கள் நல்லவோர் மீதும் தீயோர் மீதும் அது நோக்கமாய் இருக்கிறது என்பதை சாலமோன் இங்கு பதிவு செய்கிறார். ஆனால் இந்த உபவாச காலங்களில் வாழ்கிற நாம் ஆண்டவரை குறித்து தீயவர்களெல்லாம் நல்ல முறையில் வாழ்கிறார்களே கடவுளே, ஏன் எனக்கு இந்த நிலைமை என்ற கேள்வி நீங்கள் யாரும் இந்த செய்திக்கு பிறகு கேட்கவே வேண்டாம். தீயோருக்கு தண்டனை உண்டு, நல்லவர்களுக்கு பரலோகம் உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.